இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். குருவே சரணம், குருவின் திருவடி சரணம். ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் ஆதி கைலாய சிவ சூட்சமநூல் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் குடிக்கொண்டிருக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் அனைத்து சித்தர்களுக்கும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் சிவகணங்களுக்கும் சித்த கணங்களுக்கும் அனைவரும் திருவடிகள் பணிந்து திருத்தாள் பணிந்து கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. ஒரு வருடம் முன்பு தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கனவில் குருநாதர் சிவமகா வாலை சித்தர் கனவில் தோன்றி ஆசீர்வதித்து அருள் புரிந்தார் ஐயா. அதுக்கான சூட்சமத்தை அறிய வேண்டும் ஐயா.
குரு சீடனுக்கு வழங்கும் ஆசி, இதில் என்ன சூட்சமம் இருக்கின்றது சீடனே?
ஓம் அகத்தீசாய. தினம் தினம் வழங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள் தூங்கும்போது.
தினமும் ஆசிகள் சூட்சமமாய் வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார். அன்றைய தினம் உம்முடைய இயல்பில் அருள் காட்சியாய் உமது சயன காலத்தில் வந்ததென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
இந்நிகழ்வு இயல்பாகவே நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது. அற்புதமாய் அருள் பிரபஞ்ச மகாசபையினுடைய பல்லவதேய கிளை சபையினுடைய சீடனாக வலம் வந்து அருள்நிலையாய் சபையோடு நத்தொடர்பில் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுடைய சீடனே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம் உம்மை.
ஓம் அகத்தீசாய.
ஒவ்வொரு பூஜை நிகழ்விலும் ஒவ்வொரு சச்சங்க நிகழ்விலும் தவறாது வந்தமர்ந்து கலந்து அருள்நிலையாய் அற்புத இறை சேவைகள் புரிந்து சற்சங்க நிகழ்விற்குரிய பணிகள் புரிந்து வருகின்ற உமக்கு அகத்தியன் யாம் அருள் நிலை கொண்ட இவ்வாற்றல் இக்கணங்கள் அமர்ந்திருக்கும் ஆற்றல்கள் வலம் வருகின்ற சூழல்தனில் அற்புதமான சிவகூரை தலமதிலிருந்து அகத்தியன் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்போ இந்நிலையில் வந்து அடியேன் இறுதி காலம் வரைக்கும் பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபையிலே இருந்து என் உடம்பிலிருந்து ஆத்மா பிரிந்து சென்று பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபையில் தஞ்சமடைந்து தவம் புரிய வேண்டும் ஐயா. ஆசீர்வதித்து அருள் புரியுங்கள் ஐயா.
<laughs> இப்பொழுது உன் ஆன்மா அங்குதானே இருக்கின்றது.
ஆமாம் ஐயா.
எங்கு இருக்கின்றது?
இறுதி காலம் ஐயா, இறுதி காலம்.
சீடர்களின் ஆன்மா என்றென்றும் பிரபஞ்ச சபையில் தான் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
சபையை தொடர்பில் உள்ளத்தில் சபையை தன் இல்லமாய் தன் இல்லத்தை சபையாய் மாற்றி அமர்ந்து தொடர்ச்சியாக வலம் வருகின்ற சீடர்களது ஆன்மா உடல் எங்கிருந்தாலும் அவன் ஆன்மா சிவசபையில் தான் இருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நல்நிலையாய் எதிர்காலம் அதிலும் நிகழ்ந்தேறும் என்றும் உம்முடைய திருப்திக்கு ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அடுத்த பிறவே ஒன்றும் வேண்டாம் ஐயா. அடுத்த பிறவி இல்லாமல்
அது எப்படி வேண்டாம் என்று நீ கூற முடியும்?
பிரபஞ்சமாக அடு
அதை நிர்ணயிப்பவன் யாம் தானே.
அதான் தங்களிடம் அதான் வேண்டுகோள் வைக்கிறேன் ஐயா. அடுத்த பேர்
வேண்டாம் என்று கூறக்கூடாது, வேண்டும். சித்தனது சீடனாக, அகத்தியன் சீடனாக, சித்தனாக பிறக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடு சீடனே என்று வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
எமது சீடர்களை நிச்சயமாக பிறக்க வைப்போம். யுகம் மாறுகின்ற வரை பிறக்க வைத்துக் கொண்டுதான் இருப்போம் என்று ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
திரு அகத்தீசாய நமக. இறுதி காலம் பிரபஞ்ச சபையிலே இருக்கும்போது தவம் புரிந்து அங்கேயே இருப்பேன் ஐயா. அந்த வேண்டுகோள் நான் சித்தர் கூடவே இருப்பேன் ஐயா, ஐயா கூடவே இருப்பேன் கடைசி காலம் வரைக்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதீஸ்
அவ்வாறே அருள்நிலையான ஆசிகளையும் வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஜெகதீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.